இன்றைக்கி நாலாபுரமாக வந்திருக்கு. Soundharya வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சோகமாக அவ்வளோ தூரம் அழுகுறாங்க. நம்மளுக்கு பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த ஒரு படத்தை பாருங்கள். அவங்க வந்து அந்த பேப்பர் இருக்குல்ல, ஏதோ ஒரு பேப்பர் இருக்கும் போல் இருக்குது. அந்த பேப்பரை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த Sachana அப்படிங்கிற அந்த பேய் குழந்தை இருக்குல்ல, குட்டி சாதா, அந்த குட்டி சாதா வந்து இன்றைக்கி விமர்சிக்கலாம் ஒஸ்ட் பர்ஃபார்மர் இருக்குது அப்படிங்கும்போது இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்குது. Soundharyaவோட அந்த கெரியர் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொஃபஷன் இருக்குல்ல, அதையே வந்து நக்கல் பண்ணுற மாதிரி வந்து பேசிடுது. இந்த மாதிரி அன்றைக்கி ஒரு டேலண்ட் ஷோ நடந்துச்சுல, அதில் நீங்கள் வந்து அழுதிங்க, அதில் உங்கள் ரியாக்ஷனை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து அழுக வரல, எனக்கு வந்து சிரிப்பு தான் வந்துச்சு, நீங்கள் அந்த அளவுக்கு கேவலமாக வந்து நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கும் போல இருக்குது. இந்த பேய் குழந்தை இந்த பேய் குழந்தை அது சொல்லியிருக்குது. இந்த பேய் குழந்தையெல்லாம் எப்படி தான் திட்டணும் அப்படின்னு சொல்லி தெரில. அதனால தான் Soundharya என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேப்பரை வந்து பார்த்து அவ்வளோ தூரம் வந்து சேடாக ஃபீல் பண்ணி ரொம்ப வந்து நொந்து போயிட்டாங்க. என்னடா இவ சின்ன பொண்ணாக இருக்கா, இவ மனசில் இவ்வளோ தூரம் நான் அது சொல்கிறாளே, இவ்வளோ தூரம் வன்மத்தை வச்சுருக்காளே அப்படிங்கிறத நினச்சி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஜாக்லின் போய் கேட்குறாங்க, அவள் சொன்னதை நினச்சி தான் அழுகிறியா அப்படின்னு சொல்லி. ஆமாம், அவன் அழுகும்போது கூட சிரிப்பு சிரிப்பாக வருதுங்கிறா, எனக்கு வர்றதான் நான் வந்து பண்ண முடியும், அது வந்து ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்தளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு நடிகையாக தான் வரணும் அப்படின்னு சொல்லி Soundharya அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த ஸ்டைல எல்லாம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீ அழுகிறது கூட எங்களுக்கு வந்து சிரிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதான் Soundharya ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அப்படியே சேடாகி அழுகுறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க ஜாக்லின்ட்ட, இந்த மாதிரி அவள் பண்ணுற நிறையா விஷயம் வந்து எனக்கு பிடிக்காது, நான் வந்து அவள்கிட்டயே சொல்லியிருக்கேன். ஆனால் அவள் ஒரு சின்ன பொண்ணு மனசில், ஒரு சின்ன பொண்ணு மைண்டில் வந்து இவ்வளவு தூரம் ஒரு வன்மம் இருக்குமா அப்படிங்கிறதான் அந்த அதில் இருக்க அந்த உள்ள அர்த்தம். ஒரு வன்மம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்தளவு ஒரு வன்மம் பிடிச்சவ தான் இந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி, அது ஒரு சின்ன பொண்ணு மனசில் இவ்வளவு தூரமா மைண்டில் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதுட்டாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் புறமாக இருக்கட்டும் Soundharya ஒஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணாங்க, ரெண்டாவது புறமாக இருக்கட்டும் திருப்பி ஒஸ்ட் பர்ஃபார்மர் அதில் விமர்சனம் பண்ணாங்க, மூணாவது புறமோல தான் கொஞ்சம் அவங்க ஃபயராக வந்து எல்லாத்தையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சாங்க. அந்த மாதிரி தான் Soundharya என்னென்னா, அதெல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாகவே Soundharya நாலாவது புறமோல Soundharya வந்து அழுகிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த ஜ இந்த பேய் குழந்தையெல்லாம் வந்து எப்படி திட்டுறதுனே தெரில மக்களே. ரைட்டு, இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். லைவை பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.